தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவற்றுக்கிடையிலே புரிந்துணர்வு உடன்படிக்கை 2024. ஈழத்தமிழ் மக்கள் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கில் தமக்கென ஒரு மரபு வழி தாயகத்தை கொண்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக இலங்கை தீவில் வாழும் தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை கொண்டவர்கள். அதன் அடிப்படையிலும் பன்னாட்டு சட்டங்களின் அடிப்படையிலும் உச்சபட்ச தன்னாட்சியை கோருவதற்கான உரித்துடையவர்கள். நீண்ட வரலாற்றையும் மிக செழிப்பான பண்பாட்டையும் கொண்ட தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை சிதைக்கும் நோக்குடன் நிலப்பரப்பு ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் மத ரீதியாகவும் என பல்வேறு வழிகளில் இலங்கை தீவின் இன அழிப்பு நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா அரசினால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களின் நியாயமான உரிமை போராட்டம் தீவிரவாதமாகவும் பிரிவினைவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் சித்தரிக்கப்பட்டு வருகின்றது. ஈழத்தமிழர்கள் இலங்கை தீவின் ஒரு தேசிய இனமாக இருப்பதும் கேந்திர முக்கியத்துவம் மிக்க புவிசார் அமைவிடத்தை வாழ்விடமாக கொண்டிருப்பதும் அவர்களது பிரதான அரசியல் பலமாகும் என்னும் யதார்த்தத்தின் பின்னணியில்தான் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டம் முதலில் பிராந்தியமயப்படுத்தப்பட்டது, பின்னர் அனைத்துலகமயப்படுத்தப்பட்டது. நடந்து முடிந்த உள்நாட்டு போரில் இனப்படுகொலை செய்யப்பட்ட மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் மக்களின் விவகாரத்தில் பன்னாட்டு சமூகம் காட்டி வந்திருக்கின்ற கரிசனைகளை ஸ்ரீலங்கா அரசு எந்த விதத்திலும் பொருட்படுத்துவதும் இல்லை, ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவும் இல்லை. அதே நேரத்தில் முள்ளிவாய்க்காலின் பின்னரான கடந்த 15 ஆண்டுகளில் இலங்கை தீவின் தேசிய இன பிரச்சினை தீர்வு காணும் முகமாக தமிழ் மக்களின் சம உரிமை வழங்கும் அரசியல் தீர்வு தொடர்பில் எந்த ஒரு நகர்வுகளை கூட இதுவரை காலமும் முன்னெடுக்கவில்லை. இனப்படுகொலைக்கு எதிராக நீதியுமின்றி, அரசியல் தீர்வுமின்றி, ஒன்றுபட்ட அரசியல் தலைமைத்துவமின்றி பாரபட்சங்களும் அடக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் ஆக்கிரமிப்புகளும் அழிப்புகளும் பிரித்தாளும் தந்திரங்களும் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு அரசியல் பொருளாதார இராணுவ சூழலில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பு கேள்விக்குரியதாக இருக்கின்றது. இதன் பிரகாரம் இவ்வாறான வரலாற்று உண்மையின் அடிப்படையில் இதுகால வரையிலான அனுபவங்களின் அடிப்படையிலும் ஸ்ரீலங்காவில் 2024 அரசு தலைமை தேர்தலை தமிழ் மக்கள் தரப்பில் செயல்முனைப்புடன் எதிர்கொள்ள வேண்டிய அரசியல் தேவை அவசியமும் எழுந்திருக்கின்றது. இந்த யதார்த்தத்தின் பின்னணியில் தமிழ் தேசியத்தின் மக்களை ஒன்றுபடுத்துவது என்னும் பிரதான நோக்கத்தோடு எதிர்வரும் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்று தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணக்கம் கண்டுள்ளன. அத்துடன் இதனை செயல்முனைப்புடன் கையாளும் நோக்கில் பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை மேற்கொள்வதென்றும் முடிவு கொண்டுள்ளன.
இதன் பிரகாரம் இவ்வுடன்படிக்கை சம தரப்புகள் எனும் வகையில் தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் ஆகியவை பின்வரும் அடிப்படையில் புரிந்துணர்வு ஒன்றினை ஏற்படுத்துவதற்கு உடன்படுகின்றன. அதன் பிரகாரம் 1. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை இவ்வுடன்படிக்கையில் சம தரப்பினர் என்னும் வகையில் இரு தரப்பினரின் இணைவில் உருவாக்கப்படும் இக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என அழைக்கப்படும். இவ்வுடன்படிக்கையின் பிரகாரம் உருவாக்கப்படும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை ஸ்ரீலங்கா அரசு தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதென தீர்மானித்துள்ளது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பானது தமிழ் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுத்தல், தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரித்தல், நிதி தொடர்பான விடயங்களை பரப்புரைகளை முன்னெடுத்தல் போன்ற அனைத்து அவசியமான செயல்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கு நிர்வகிப்பதற்குமான துணைக்குழுக்களை தேவைக்கேற்ப உருவாக்குதல் அதிகாரம் கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் பொது வேட்பாளரை நிறுத்தும் நடவடிக்கைக்காக உருவாக்கப்படும் குறித்த துணைக்குழுக்கள் ஒவ்வொன்றும் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் ஒவ்வொன்றும் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை சமதரப்பாக பங்கு பெற்றும். தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட வரும் அவருக்கான தேர்தல் சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாட்டுக்கான ஒரு குறியீடாக மட்டுமே கருத வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது பொது வேட்பாளரை தெரிந்தெடுப்பதுடனும் அவர் எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சார்பில் உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுகிறாரோ அந்த நபருடனும் அந்த கட்சியுடனும் அவசியமானதும் உகந்ததும் உன்னதமான உடன்படிக்கையை தனித்தனியே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கட்சி, தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகிய இரு தரப்பும் ஒரு பொது கட்டமைப்பாக செயல்படுபவர்கள் என்னும் அடிப்படையில் கூட்டு பொறுப்புடையவர்கள் என்பதிலும் இணக்கம் காணப்படுவதுடன் இதற்கான வழிகாட்டல் நெறிமுறை ஒன்றை உருவாக்கி கொள்வது என்றும் இணக்கம் அடையப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உடன்பாடுள்ள ஏனைய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பொது கட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முன்வரும் போது அவர்கள் உள்வாங்கிக் கொள்வதற்கென்றும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. நிறைவாக தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்படுவதென இரு தரப்பும் மேலும் இணங்கிக் கொள்கின்றனர். இப்புரிந்துணர்வு உடன்படிக்கையானது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவற்றுக்கிடையிலே 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வா கலையரங்கில் கைச்சாத்திடப்படுகின்றது.
தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் இன்று ஒரு முக்கியமான நாள். இரண்டு காரணங்களால். முதலாவது, ஒரு பொதுமக்கள் கட்டமைப்புக்கும் கட்சிகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை எழுதப்பட்டிருப்பது என்பது ஈழத்தமிழர்களின் நவீன வரலாற்றில் இதுதான் முதல் தடவை. இரண்டாவது, கடந்த 15 ஆண்டுகளாக ஒரு கனவாக இருந்த, ஒரு கருத்துருவாக்கமாக இருந்த ஒரு விடயம், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இன்றிலிருந்து ஸ்ட்ரக்சரலாக கட்டமைப்பு ரீதியாக முன்னோக்கி நகரப்போகிறது என்பது சற்று விரிவாக பார்க்கலாம். முதலாவது, தமிழ் மக்களின் நவீன வரலாற்றில் குடிமக்கள் சமூகங்கள் இணைந்த ஒரு கட்டமைப்பும் அரசியல் கட்சிகளும் இணைந்த ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை என்பது இதுதான் முதல் தடவை. மட்டுமல்ல, தமிழ் மக்கள் பொதுச்சபை எனப்படுவது தமிழ் மக்களின் தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு பெரும்பாலான குடிமக்கள் சமூகங்களை இணைத்து உருவாக்கப்பட்ட உள்ளதில் ஆகப்பெரிய ஒரு கட்டமைப்பு ஆகும். இது இன்னும் வளர இருக்கிறது. ஆனால் இப்போது இருக்கும் கட்டமைப்புகள் எல்லாவற்றிலும் ஆகப்பெரிய கட்டமைப்பு இதுவாகும். முதல் தடவையாக இவ்வாறு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் பொதுச்சபை எனப்படுவது தேர்தல் மைய கட்டமைப்பு அல்ல. அது பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் நேரடியாக ஈடுபடாது. டைரக்ட் டெமோக்ரஸி என்று அழைக்கப்படுகின்ற நேரடி ஜனநாயகம் அல்லது பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி என்று அழைக்கப்படுகின்ற மக்கள் பங்களிப்புடன் கூடிய நேர் ஜனநாயகம், இவற்றுக்குரிய கட்டமைப்பு தான் தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகும். தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் ஒரு புனிதமான பல்வகமை உண்டு. எங்களுடைய கட்டமைப்புக்குள் அரசியலில் ஏற்கனவே ஈடுபட்டு அதிலிருந்து விலகி வந்தவர்கள் உண்டு, கருத்துருவாக்கிகள் உண்டு, தூதரகங்களை சந்திக்கும் அடிக்கடி சந்திக்கும் சிவில் சமூகங்கள் உண்டு, கட்சிகளோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடாது என்பதை தமது யாப்பு விதியாக கொண்ட சிவில் சமூகங்கள் உண்டு, எந்த கட்சியிலும் அங்கத்தவராக இருக்கக்கூடாது என்பதை தமது யாப்பு விதியாக கொண்ட சிவில் சமூகங்கள் உண்டு, கட்சி நிலைப்பாடுகளை சிவில் சமூக தீர்மானங்களில் எடுக்கக்கூடாது என்று கூறும் சிவில் சமூகங்கள் உண்டு. எனவே இந்த பல்வகமையை ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் இந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்கினோம். இது தமிழில் முதல் தடவை.
இந்த கையெழுத்திட்ட எங்களுடைய கையெழுத்திட்ட விடயம் என்பது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் இருக்கின்றது. இதுவரை காலமும் தமிழ் வேட்பாளர்கள் நான் அறிய மூவர், அதை விட வேறு ஆட்களும் தெற்கிலிருந்து போட்டியிட்டிருக்கிறார்கள். குமாரர் பொன்னம்பலம் அவர்கள், பின்பு சிவாஜிலிங்கம் அவர்கள் 2 முறைகள். ஆனால் அவர்கள் கேட்ட தடவைகள் எல்லாம் அவர்கள் தனியாகவே, அதாவது ஒன்றில் தனி கட்சியாக அல்லது இப்படியான ஒரு அமைப்பு ஒன்று இன்றி போட்டியிட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அவருடைய முயற்சிகள் மிக பின்னடைவை கண்டிருக்கின்றது.
நான் நம்புகின்றேன், இதிலே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகளில் பெரும்பான்மையான கட்சிகள் இதிலே கையெழுத்திட்டிருக்கின்றன. அத்துடன் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் பலர் கையெழுத்து போட்டிருக்கின்றார்கள். அதுவே ஒரு சிறந்த ஆரம்பமாக இந்த முயற்சிக்கு, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை எடுத்து காட்டுகின்ற அந்த முயற்சிக்கு ஒரு அடிப்படையாக, ஒரு நல்ல முயற்சியாக நிச்சயமாக பரிணமிக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. நாங்கள் அனைவரும் எவ்வளவு தூரம் இந்த செய்தியை, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலே ஒருவர் இப்போது இந்த தேர்தல் களத்திலே இருக்கிறார். அவர் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய அளிக்கக்கூடிய வாக்குகளிலே மிக பெரும்பான்மையான வாக்கொன்றை எடுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் கூறுவதன் மூலம் நிச்சயமாக எங்களுடைய அந்த இலக்கை அடைவோம் என்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எங்கள் ஒவ்வொருவருடைய மனத்திலும் உருவாக்கப்பட வேண்டும். உருவாக்கப்பட்டு அது செயற்படுத்தப்படுகின்ற போது எங்களுடைய அந்த எந்த லட்சியத்துக்காக இந்த முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோமோ அந்த பொது வேட்பாளர் முயற்சியிலே அது வெற்றியடையும்.
தமிழ் மக்கள் தேசிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டிலே மக்களுடைய கோபம் ஓரளவிற்கு தணிந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். மரித்தவர்கள் லட்சியத்திற்காக உயிர் தியாகம் செய்த அத்தனை லட்சிய புருஷர்களுடைய அந்த தியாகம் இன்றைக்கு இந்த நிகழ்விலே எங்களுடைய மக்களுடைய எழுச்சியை, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை, எங்களுடைய மக்களுடைய விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே இது தேவையான ஒரு விடயம். இது தனியாக இந்த பொது வேட்பாளர் என்று ஒரு எல்லைக்குள் நிற்காது, தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை போராட்ட வடிவமாகவும் எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை அபிவிருத்தி ரீதியாக அல்லது அவர்களுடைய வறுமையை போக்கின்ற வகையிலே செயல்படுகின்ற, குறிப்பாக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற செயற்பாடுகளை தட்டி கேட்கின்ற, வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்களை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பாக இது தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும், செயல்படும் என்ற நம்பிக்கையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு ஊட்டியிருக்கிறோம். அந்த வகையிலே வெறும் கையொப்பம் என்று இருந்து விடாது. எங்களுடைய தேசிய இனத்தினுடைய விடுதலை மக்கள் இன்றைக்கு தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழலிலே இந்த கட்டமைப்பானது மக்களுக்கான ஆறுதலான ஒரு விடயமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே நான் சொன்னது போல இந்த பிரிந்து இருக்கின்ற எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா நாட்டு தூதுவர்களும் சொல்லுகின்ற விடயம், உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒன்றாக வாருங்கள். இப்பொழுது இந்த செய்தி எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஒன்றாக அணிதிரண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வசனத்தை இனி நீங்கள் பேசக்கூடாது. எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளை கட்டமைப்பின் ஊடாக நாங்கள் நிச்சயமாக நிலைநிறுத்துவோம். அவருடைய அந்த விடுதலையை நிச்சயமாக வென்று எடுக்கின்ற செயற்பாட்டிலே நாங்கள் முழுமையாக செயல்படுவோம் என்று எங்களுடைய மண்ணை மீட்பதற்காக, எனது இனத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அத்தனை வீரர்களுக்கும் அத்தனை பொதுமக்கள் சார்பாக இந்த விடயத்திலே நாங்கள் ஒரு அவருடைய அந்த லட்சியத்தை கொண்டு செல்கின்ற அமைப்பாக இது செயல்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இன்று தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இது இலகுவாக நிறைவேறிய ஒரு விடயம் அல்ல. கடந்த 6-7 மாதங்களுக்கு முன்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் இந்த விடயங்கள் பேசப்பட்டது. அதேபோல் சிவில் சமூகங்கள் மத்தியில் இது பேசப்பட்டது. பேசப்பட்டு பல்வேறுபட்ட சந்திப்புகள், பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு இறுதியில் இன்று இது நிறைவேறியிருக்கின்றது. இது நிறைவேற மாட்டாது என்று சொன்னவர்கள் பல பேர்.
இது நிறைவேறக்கூடாது என்று விரும்பியவர்கள் பல பேர். இதற்கு எதிராக சவால் விட்டு இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம் என்றும் கூறியவர்கள் பல பேர். இவை எல்லாவற்றையும் தாண்டி இன்று இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இது மாத்திரமல்ல, இனிமேலும் இது குழப்பப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. இதனை இல்லாமல் செய்ய வேண்டும், இதனை உடைத்தெறிய வேண்டும் என்று அரசு தரப்பிலும் சரி, எங்கள் தமிழ் தரப்பில் இருந்தும் பல பேர் வேலை செய்யக்கூடியதற்கான சாத்தியப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. ஆகவே இவை அனைத்தும் நாங்கள் கவனத்தில் எடுத்து செய்யப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். இலகுவாக நாங்கள் நடைபோட முடியும் என்பதல்ல. பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம். பல்வேறுபட்ட சிக்கல்கள் எங்களுக்கு மேல் கொண்டு வரப்படும் என்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. இவை அவ்வளத்தையும் எதிர்த்து நாங்கள் போராடி போராடித்தான் நாங்கள் முன்னேற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். இன்று இதனுடைய முக்கியமான நோக்கம், நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வர போகிறோம் என்றால் அந்த பொது வேட்பாளர் ஏன் என்பதற்கு பல காரணங்கள், நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமாக உள்ள இருக்கக்கூடிய விடயம், இதுவரை காலம் யுத்தத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் எங்களை கூப்பிடும், பேசும், ஆனால் இது நடக்காது. இப்பொழுது நாங்கள் ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறோம். நீங்கள் யாராவது பேச விரும்பினால் வரலாம், நாங்கள் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் இப்பொழுது ஒருமித்து ஒரு குழுவாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் நாங்கள் ஒன்றாக செய்து ஒரே செய்தியை அவர்களுக்கு சொல்லுகின்றோம். ஆகவே இப்பொழுது இனிமேல் அது யாராக இருந்தாலும் கூட அவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னது தேவை ஏற்பட்டால் இதனை நோக்கி அவர்கள் வருவார்கள். ஏற்கனவே நாங்கள் இப்படியான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முன்பாக இதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயே நிச்சயமாக சிங்கள இடங்களில் அல்லது தென்பகுதியில் ஒரு அச்ச நிலை ஏற்பட்டது. இவர்கள் ஒன்றை உருவாக்கப் போகிறார்கள். எல்லோருமே தேடி வந்தார்கள். ஜேவிபியினர் வந்தார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தார்கள், சஜித் பிரேமதாசா வந்தார்கள், வீடு வீடாக தலைவர்களை தேடி போனார்கள். இதெல்லாம் முன்னர் நடக்கவில்லை. கடந்த தேர்தலில், அதுக்கு முன்னர் நடந்த தேர்தல்கள் பார்த்தால் கொழும்பில் யாரோ ஒரு தரப்புடன் பேசி விடயங்கள் முடிந்துவிடும். ஆனால் இன்று தேடி வருகிற சூழ்நிலை எப்படி உருவானதென்றால், இவர்கள் ஒன்றுபட போகிறார்கள், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறார்கள், அதற்கு முன்பாக நாங்கள் இவர்களுடன் பேசி யாரை விலக்க வேண்ட முடியும் என்ற கணக்கில் தான் வந்தார்கள். இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்குக்கு மாத்திரமல்ல கிழக்குக்கும் போகிறார்கள். ஆகவே அவர்கள் எங்களை தேடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். நிச்சயமாக அதில் நாங்கள் முதல் கட்ட வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது ஒன்றுபட்டிருக்கிறோம். ஒன்றுபட்டு இனிமேல் பேச வேண்டிய தேவை ஒன்று உருவாகியிருக்கு. இனிமேல் தனிப்பட்ட முறையில் EPR உடன், டெலோவுடன், புலட்டுடன் அல்லது சிவில் சமூகத்துடன் யாருடனும் தனித்து பேசுவதல்ல.
இனிமேல் இவர்கள் ஒரு MOUவை சைன் பண்ணி இருக்கிறார்கள், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கிறது, அவர்களுடன் பேசித்தான் நாங்கள் தீர்மானங்களுக்கு வர வேண்டும் என்ற ஒரு கட்டத்தை நாங்கள் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறோம் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இது இன்னும் ஒரு அச்ச உணர்வை அவர்களுக்கு கொண்டு வரும். ஆகவே நான் சொல்லி இதுவரை காலமும் பல்வேறுபட்ட எக்ஸ்கியூஸ், அதாவது உங்களுக்கு ஒற்றுமை இல்லை, உங்களுக்கு ஒற்றுமை இருந்தால் எப்பவோ நாங்கள் எல்லாத்தையும் சாதித்து முடிச்சிருப்போம் என்று சொன்னவர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு மிக காத்திரமான பதிலை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இது எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறோம். இதனை வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால் இதில் கலந்து கொள்ளாத தமிழரசு கட்சியும் அதனை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் இதனை ஆதரிக்கிறார்கள், இது தேவை என்கின்றார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய உள் பிரச்சனைகள் சில சமயம் அவர்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுத்தினால் நிச்சயம் அவர்களில் பெரும்பான்மையோர் இதனுடன் ஒத்து இணங்கி போய் இந்த விஷயத்தை வெற்றியிட வைப்பார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு மிக மிக முக்கியமானது. எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி நாங்கள் இதுவரை அரசாங்கம் சொன்னதுக்கு வாங்க பேசுவோம், 13 பற்றி பேசுவோம் அல்லது 22 பற்றி பேசுவோம், ஏதோ வாங்க பேசுவோம் என்ற நிலையை மாற்றி நாங்கள் எமது மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான அடுத்த கட்ட அரசியல் நகர்வை மேற்கொள்வதற்கான முதல் படிதான் இந்த விடயம். இதில் நாங்கள் காத்திரமான ஒரு வெற்றியை பெறுவோமாக இருந்தால் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் மிக பிரம்மாண்ட முறையில் இது வாக்களிப்பார்களா இருந்தால் அந்த செய்தி என்பது தமிழ் மக்கள் மிக காத்திரமான ஒரு செய்தியை எல்லோருக்கும், அது சிங்கள தரப்பாக இருக்கலாம் அல்லது அது ராஜதந்திர தரப்பாக இருக்கலாம், சர்வதேச தரப்பாக இருக்கலாம், யாருக்கும் அது ஒரு செய்தியை சொல்லும் என்னவென்றால் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது ஒரே குரலில் பேசுகிறார்கள், ஒரே குரலில் கேட்கிறார்கள், ஜனநாயக முறையில் கேட்கிறார்கள். அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று சொன்ன தேவை எல்லோருக்கும் ஏற்படும். அந்த தேவையை அதை நிறைவேற்றுவது மக்களினுடைய முழுமையான ஒரு வாக்களிப்பினூடாக, மக்கள் ஒரு பலமான ஒரு சக்தியாக அந்த வாக்களிப்பினூடாக எங்களை மாற்றுவதனூடாக நிச்சயமாக எவரும் எங்களிடம் வந்து நீ இப்படி பேசலாம் அப்படி பேசலாம் என்று சொல்ல முடியாது. மக்கள் இந்த விடயங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த டெமோக்ராட்டிக் வேர்டிக்ட் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய சூழல் உருவாகும். ஆகவே அந்த நிலையில் இன்று நடந்த விடயம் என்பது மிக மிக முக்கியத்துவமானது. பல படிகளை கடந்துதான் நாங்கள் இந்த கையெழுத்தை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றிணைந்து ஒரே அடிப்படையில் செயல்பட்டு நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு 2-3 மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும், 2 மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும். அதற்கு முன்பாக முழு வடகிழக்கிலும் மாத்திரமல்ல ஏனைய தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் இந்த விஷயங்கள் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும். நாங்கள் ஒரு காத்திரமான வாக்கை பெற்று தமிழ் மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இன்று எங்களுடைய நாட்டிலே நடப்பது பெரும்பான்மையோரின் சர்வாதிகாரம். இந்த பெரும்பான்மையினரின் சர்வாதிகாரத்திற்கு எதிராக சிறுபான்மையினர் என்று நான் அடையாளப்படுத்தப்படும், ஆனால் வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையினராக இருக்கும் எங்களுடைய ஆயுதம்தான் இந்த கட்டமைப்பு. அதற்கு எதிரான ஒரு கட்டமைப்பாக இதனை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் என்றால், அதிலே மக்களும், அதாவது தேர்ந்து எடுக்கப்பட்டவர்களும் தேர்ந்து எடுத்தவர்களும் சேர்ந்து இங்கு இருக்கின்றோம். வாக்களித்தவர்கள், வாக்களிக்கப்பட்டு பாராளுமன்றம் சென்றவர்களும் இங்கு இருக்கின்றார்கள், வாக்களித்த பலர் இங்கு இருக்கின்றார்கள். ஆகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் தேர்ந்து எடுத்த எங்களுடைய மக்களும் இங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் சேர்ந்துதான் இந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். இதனுடைய அவசியம் எவருக்கும் நான் கூற வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். தமிழ் மக்கள் ஒரு அலகு. சட்டத்தின்படி CCPR, Covenant on Civil and Political Rights என்ற சர்வதேச உடன்பாட்டின்படி அதனுடைய முதலாவது ஆர்டிக்கல், முதலாவது பிரிவின்படி, உறுப்புரையின்படி, எந்த ஒரு மக்கள் கூட்டம் தனித்துவமாக ஒரு நாட்டிலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சுய நிர்ணய உரிமை இருக்கின்றதாக கூறப்படுகின்றது. அந்த விதத்திலே சகல அடையாளங்களையும் தகைமைகளையும் பெற்றவர்கள் நாங்கள். அந்த தகைமைகளை பெற்றதால் நாங்கள் தனியொரு இனமாக, தனியொரு அலகாக, நாங்கள் சுயநிர்ணய உரிமையை பெற்றவர்களாக சட்டப்படி கணிக்கப்பட்டிருக்கின்றோம், பட்டிருக்கலாம் சட்டப்படி. ஆகவே அந்த நிலையிலே எங்களுக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு. சர்வதேச சட்டத்தின்படி சுய நிர்ணய உரிமை இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு இந்த 13வது திருத்தச் சட்டம் செல்லுபடியாகாது, சரிவராது. ஏனென்றால் பெரும்பான்மையினரின் அந்த சர்வாதிகாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒற்றையாட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த 13வது திருத்தச் சட்டம். அந்த நேரத்திலே அது தேவையாக இருந்தது, அதை செய்தார்கள் ரெண்டு நாடுகளும் சேர்ந்து. அதை பற்றி நாங்கள் ஒன்றும் குறிப்பிட வரவில்லை. ஆனால் வருங்காலத்திலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் அதனை பெற முடியாது. உங்களிலும் பார்க்க கூட அதனால் ஏற்பட்ட தாக்கங்களை அறிந்தவன் நான். உதாரணத்துக்கு வன்னியிலே ஒரு காணியை 200 ஏக்கர் காணியை எடுத்து மத்திய கிழக்கிலே இருந்த ஒரு சர்வதேச ஒரு கம்பெனியை அழைத்து அவர்களுக்கூடாக வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய, அதாவது பழங்களையும் மரக்கறிகளையும் அனுப்பக்கூடிய ஒரு ப்ரொஜெக்டை, ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் தொடக்கியிருந்தோம். எல்லா விதத்திலும் அது வெற்றி அளித்தது. அதாவது அது சம்பந்தமாக அவர்கள் நிலம் நன்றாக இருக்கின்றது, அது அந்த நீர் நன்றாக இருக்கின்றது, சூழல் நன்றாக இருக்கின்றது, போக்குவரத்து சரியாக இருக்கின்றது என்று எல்லா விதத்திலும் அது நன்றாக இருக்கின்றது என்று மிக சந்தோஷமாக அவர்கள் இந்த செயல் திட்டத்தை தொடக்குவதாக கூறியிருந்தார்கள். கடைசியாக நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு கையெழுத்து தான், எல்லோரிடமும் கையெழுத்து வேண்டி கடைசியாக எடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய காணி ஆணையாளரிடம். காணி ஆணையாளருடன் சென்றவுடன் அவர் அதற்கு கையெழுத்திட மறுத்தார். ஏதோ இல்லாத பொல்லாத காரணங்களை கூறி மறுத்தார். ஒன்று எங்களுடைய 200 ஏக்கர் காணியிலே ஒரு பகுதி வன திணைக்களத்திற்கு உரியது என்று கூறினார்கள். அது உண்மையிலே அப்படி இல்லை. 1983ஆம் ஆண்டிலே ஏற்பட்டு வரைந்தெடுக்கப்பட்ட அந்த வரைபடத்தின்படி இது அதற்கு வெளியே இருந்தது. அதை சுட்டிக்காட்டியதுடன் அவர்கள் 2007இலே நாங்கள் புதிய ஒரு வரைபடம் தயாரித்திருக்கின்றோம் என்றார்கள். நீங்கள் எப்படி புதிய வரைபடம் 2007இலே தயாரிப்பது? அந்த காலத்து கட்டத்திலே போர் நடந்து கொண்டிருந்தது என்று கூறினோம். அதற்கு அவர்கள் கூகுள் ஊடாக நாங்கள் படம் கீறினோம் என்று சொன்னார்கள். சட்டப்படி அவ்வாறு கூகுள் ஊடாக வரைபடங்கள் தயாரித்து செய்யக்கூடிய சட்டம் இன்னும் வரவில்லை. ஆகவே இதையெல்லாம் சுட்டிக்காட்டியும் அவர்கள் அதற்கு கையெழுத்து விடவில்லை. கடைசியாக நாங்கள் எங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு செயல் திட்டத்திலே இறங்குவதை மத்திய அரசாங்கம் எவ்வாறு முறியடித்தது, தடை செய்தது, இல்லாமல் பண்ணியது என்பதை உங்களுக்கு எடுத்துக்காட்டத்தான் இந்த உதாரணத்தை தருகின்றேன். ஆகவே 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ், ஒற்றையாட்சியின் கீழ் இருக்கும் 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் நாங்கள் எங்களுடைய மக்களை பாதுகாக்க முடியாது, அவர்கள் உரிமைகளை பெற்றுக் கொடுக்க முடியாது, அவர்களுக்கு தேவையான கலை, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றின் அடையாளங்களை நாங்கள் விருத்தி செய்ய முடியாது என்ற அடிப்படையிலே நாங்கள் 13ஐ தேர்ந்தெடுக்க முடியாது இருக்கின்றது. பின் ஏன் நீங்கள் 13 பற்றி சில காலங்களுக்கு முன்னர் கூறினீர்கள் என்று கேட்டீர்களானால், தற்காலிகமாக எங்களுக்கு வரக்கூடிய ஒரு நிரந்தர தீர்வுக்கு முதல் மக்களுக்கு அவர்களுக்கு சில அதிகாரங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அதை பற்றி குறிப்பிட்டிருந்தோம், கூறியிருந்தோம். அதை கூட எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை திருப்பி தருவதாக இப்போதைய ஜனாதிபதி கூறியும் அது நடைபெறவில்லை. கடைசி நேரத்திலே அவர் அதை தடை செய்து விட்டார். ஆகவே இவ்வாறான தடைகளை நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி இருந்தால் 13வது திருத்தச் சட்டத்தின் மூலமாக நாங்கள் முன்னேற முடியாது. சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு இருக்கும் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தித்தான் இந்த மக்களுடைய ஜனாதிபதி பொது வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துகின்றோம். அவருடைய முக்கிய கோரிக்கையாக சர்வதேச நாடுகள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய வடகிழக்கு மாகாணங்களிலே தமிழ் மக்களினுடைய மக்கள் தீர்ப்பை பெறுவதற்கு அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுவார். இதைவிட எங்களுக்கு நடந்திருக்கும் அந்த அநியாயங்களை பற்றி, நாங்கள் பட்டிருக்கும் பாடுகளை பற்றி ஓரளவு அவர் சிங்கள மக்களுக்கு எடுத்து கூறுவார். ஆகவே இவ்வாறான பலவற்றையும் வெளிக்கொண்டு வருமாறு எங்களுடைய ஒற்றுமையை ஸ்திரப்படுத்தும் விதமாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கைங்கரியத்திலே ஈடுபட்டிருக்கின்றோம். அது கட்டாயமாக எங்களுக்கு நல்லதையே தரும் என்ற நம்பிக்கையோடு இதிலே இன்று நீங்கள் கையெழுத்திட்டதற்காக எல்லோரையும் பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.